கீதாவை கண்ணில் காட்டுங்க, இல்லை அவ இருக்க அட்ரஸ்னாச்சும் சொல்லுங்க. முடியாது மாமா, உங்களால முடியாது. ஏன்னா கீதா செத்துட்டா. ஆமா மாதவி, நம்ம கீதா செத்துட்டா. நம்ம குழந்தை கீதா செத்துட்டா. உங்க அப்பா உங்ககிட்ட பொய் சொல்லி நாடகம் ஆடிக்கிட்டு இருக்காரு. அது ஏன் தான் எனக்கு தெரியல.
உயிரோட இருக்கிற அந்த குழந்தை கௌரி கோதண்டம் கனகவல்லியோட குழந்தை தான். உங்க குழந்தை மூளைக்காய்ச்சல இறந்து போச்சுமா.
மாதவி, மாதவி, ஐயோ மாதவி, மா மாதவி உட்காருமா, உட்கார். ஐயோ மாதவி, மாதவி, அம்மா, ஐயோ பஞ்சவர்ணம், முத்து முத்து டாக்டருக்கு ஃபோன் பண்றா. ஐயோ மாதவி, ரெஸ்ட் எடுன்னு சொன்னாரம்மா டாக்டர். ஐயோ பகவான் வந்து காரியத்தை கெடுத்துட்டானே பாவி. மாதவி, மாதவி கண்ணு பாருமா. ஐயோ மாதவி, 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 ஐயோ மாதவி, மாதவி, மா மாதவி, முத்து டாக்டருக்கு ஃபோன் பண்ணி வர சொல்ற, சீக்கிரமா வர சொல்ற. மாதவி, மாதவி, மா மாதவி, ஐயோ.
பக்கத்துல இருந்து பார்த்துக்கங்க. கண்ணு முழிச்சோன்னே என்கிட்ட வந்து சொல்லுங்க.
Okay doctor.
Doctor, மாதவிக்கு இப்ப எப்படி இருக்கு?
கீதா இறந்த விஷயம் மாதவிக்கு தெரியுமா?
ஆமா டாக்டர், எது நடக்கக்கூடாதுன்னு நினைச்சேனோ அது நடந்துருச்சு. எந்த விஷயத்தை மாதவிட்ட இருந்து மறைச்சேனோ அதை அந்த கடங்கார உளறி வச்சுட்டு போயிட்டான் டாக்டர்.
அந்த அதிர்ச்சி தாங்க முடியாம தான் மாதவி சுயநினைவிலிருந்து இப்ப மயக்கத்தில் இருக்காங்க.
டாக்டர்,
அந்த அதிர்ச்சி அவங்களை கடுமையா பாதிச்சிருக்கு. இப்ப மயக்க நிலைமையில கொண்டு போயிருக்கு. பிரெயின் ஸ்ட்ரோக்காக இருக்கிறதுனால இதே நிலைமை தொடர வாய்ப்பு இருக்கு.
அப்ப மாதவி?
மயக்கத்திலிருந்து மாதவி விடுபட்ட பிறகுதான் எதையுமே சொல்ல முடியும். இப்போதைக்கு என்னால் எதுவும் சொல்ல முடியாது.
டாக்டர், நீங்க தான் மாதவி எப்படியாவது காப்பாற்றி ஆகணும். உங்களை தான் மலை போல நம்பியிருக்கேன் டாக்டர்.
என்னங்க என்னங்க, உங்களை கண் குளிர பார்த்து எவ்வளவு நாளாச்சு. உங்களை பார்க்காமலேயே என் ஆயுசு முடிஞ்சு போயிருமோன்னு நான் கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தேங்க.
பைத்தியம், அழாத, நான் வந்துட்டேன்ல.
என்னங்க என்னங்க, எப்படி எப்படி இருக்கீங்க?
நீ எப்படி இருக்க?
நீங்க இல்லாம நான் எப்படி இருப்பேன்னு உங்களுக்கு தெரியாதா?
ஆமா, ஜிலா ராணி எல்லாம் எங்க?
இங்கதாங்க இருக்காங்க, கூப்பிடுறேன். ஜிலா, ராணி, சீக்கிரம் வாங்களேன், இங்க யார் வந்திருக்காங்கன்னு பாருங்களேன். மாமா வாங்க
அப்பா
ஆமா,
வாங்க மாமா, எப்படி
அப்பா,
நல்லா இருக்கு.
இருக்கீங்க?
எங்கெல்லாம் தவிக்க விட்டு போயிட்டியப்பா. நாங்கெல்லாம் சந்தோஷமா இருந்து எவ்வளவு நாளாச்சு தெரியுமா?
என்னங்க, என் பேரு இவங்க எல்லாரும் உங்களை பார்க்காம எப்படி தவிச்சு போயிட்டாங்க தெரியுமா?
நான் மட்டும் நாங்க சந்தோஷமா இருந்திருப்பேன்.
தாத்தா, எப்ப தாத்தா வந்தீங்க? எப்படி வந்தீங்க? அந்த லீக்கு தெரியாம வந்தீங்களா?
இல்ல மூசா, என் எஜமா சொல்லித்தான் இங்க வந்தேன். எஜமா இட்ட கட்டளைய நிறைவேற்றக்கூடிய தூதுவனா தான் இங்க வந்திருக்கேன்.
என்ன தூது கொண்டு வந்திருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா தாத்தா?
வர வெள்ளிக்கிழமை இந்த வீட்டில் விளக்கு பூஜை நடக்கக்கூடாது.
மாமா, என்னங்க, அந்த லீகிட்ட இருந்து மீட்கத்தான் விளக்கு பூஜையே பண்றான். அதை நீங்களே வேண்டான்னு சொன்னா எப்படிங்க?
அது என் எஜமானின் கட்டளை.
கட்டளை தூக்கி குப்பையில போடுங்கப்பா. எங்களுக்கு உங்க விடுதலை தான் முக்கியம்.
அது எனக்கு தேவையில்லாத விஷயம்.
மாமா, அந்த லீ திட்டம் போட்டு தாத்தாவையும் பேரனும் மோத விட்டு வேடிக்கை பாக்குறான் மாமா. இந்த விளக்கு பூஜை மட்டும் நடக்கலன்னா காலம் பூரா அந்த லீக்கு நீங்க அடிமையாவே இருக்க வேண்டி வரும்.
அதை பத்தி நான் கவலைப்பட முடியாது ராணி. என் நிலைமை அப்படி.
உங்க பேச்ச மீறி விளக்கு பூஜையை நான் நடத்தினா?
என் எஜமானரின் ஆணைப்படி அதை நான் தடுப்பேன்.
அப்போ ஒரு முடிவோட தான் வந்திருக்கீங்களா?
முடிவெடுக்க வேண்டியது நீதான்.
என்னோட முடிவுல எந்த மாற்றமும் இல்ல. வர வெள்ளிக்கிழமை நம்ம கடவுள் சொன்ன மாதிரி இந்த வீட்டுல விளக்கு பூஜை நடக்கும்.
ம், நான் இருக்கிற வரைக்கும் இந்த வீட்டுல விளக்கு பூஜை நடத்த முடியாது.
பார்க்கலாம் தாத்தா, பார்க்கலாம். உங்க எஜமானர்கிட்ட உங்க விசுவாசம் ஜெயிக்குதா இல்ல இந்த பேரன் தாத்தா மேல வச்சிருக்கிற பாசம் ஜெயிக்குதான்னு பாத்துரலாம்.
சவாலா?
ம், சவால்.
நீ சொல்லியமா உன் பேரன் உன் பேச்ச கேட்கல?
ஆமா எஜமா, விளக்கு பூஜை நடத்தி என்ன உங்ககிட்ட இருந்து மீக்கிறதுல உறுதியா இருக்கான். இந்த விஷயத்துல என் கூட மோதவும் தயாராயிட்டான்.
என்னையா புள்ள வளர்த்துருக்கீங்க புள்ள? அங்கேயே அவனை நாலு சாத்து சாத்தி பூஜையை தடுத்து நிறுத்திட்டு வரதுக்கு வக்கு இல்ல, இங்க வந்து கதையா சொல்லிட்டு இருக்கிற.
ஆ, அவரை விடுதலை பண்றதுக்கு தானே மூசா போராடுறான். அப்படிப்பட்ட புள்ளையே எப்படிடா அடிக்க மனசு வரும் இல்லையா அலாவுதீன்?
இல்ல எஜமா, என்ன சந்தேகப்படாதீங்க. என்கிட்ட பாசத்துக்கு இடமே இல்லை.
எப்படியா நம்புறது?
பூஜை முடியும் போது அதை நீங்களே புரிஞ்சுப்பீங்க.
பூஜை முடிஞ்சிட்டாதான் விளக்கு அவங்கிட்ட போயிடும், நீயும் விடுதலையாகி பறந்து போயிருவ. அப்புறம் நாங்க எங்க இருந்து உன்னை புரிஞ்சுக்கிறது?
நான் அந்த அர்த்தத்துல சொல்லல. எஜமா விசுவாசம் தான் எனக்கு உயிர் மூச்சு. எனக்கு விதிக்கப்பட்ட விதி அது. என் பேரன் நடத்துற பூஜை முழுமை பெறாம முடியும் போது தான் நீங்க அதை புரிஞ்சுப்பீங்கன்னு சொன்னேன்.
அந்த நம்பிக்கையில் தான் இந்த பொறுப்பை உன்கிட்ட ஒப்படைச்சிருக்கேன். இதில் ஏதாவது தவறு நிகழ்ந்தால் உன் பேரன் உயிரோட இருக்க மாட்டான், ஜாக்கிரதை.
இல்லை எஜமா, என்னை நம்புங்க. நான் உங்களுக்கு துரோகம் நினைக்கவே முடியாது. அப்படி நினைச்சா அடுத்த கணமே என் தலை சுக்குநூறா வெடிச்சிரும். நான் வாங்கிட்டு வந்த சாபம் அப்படி. என்ன கொடுத்தாவது மூசா நடத்துற பூஜையை தடுப்பேன். இது சத்தியம்.
ம், சரி, நம்புறேன். போ, போய் இப்போதிருந்து பூஜையை தடுக்கிறதுக்கான வழிகளை யோசி. ம்.
டாக்டர், மாதவிக்கு இப்போ எப்படி இருக்கு?
நீங்க கும்பிடுற தெய்வம் உங்களை கைவிடலை. மாதவிக்கு மயக்கம் தெளிஞ்சிருச்சு. இருந்தாலும் நாம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் சார்.
ஏன் டாக்டர், மாதவியை நான் இப்போ பார்க்கலாம்ல?
மாதவி தூங்குறதுக்கு இன்ஜெக்ஷன் போட்டிருக்கேன். நல்ல ரெஸ்ட் தேவை இப்போ அவங்களுக்கு. ரெஸ்ட் எடுத்து எழுந்ததுக்கப்புறம் நம்ம ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கலாம்.
கீதா, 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 கீதா,
சார், அவங்க ஒரு மாதம் இந்த ஹாஸ்பிட்டலில் தங்கி ட்ரீட்மெண்ட் எடுத்தால் முழுமையாக குணமாக வாய்ப்பு இருக்கு.
டாக்டர், அந்த மாதவி அம்மா மயக்கத்துல கீதா கீதான்னு புலம்பிட்டு இருக்காங்க.
Is it?
Geetha, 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 நீ செத்துட்டேன்னு எல்லாரும் சொல்றாங்க, ஆனா நீ சாகல. கீதா, அவங்க எல்லாம் பொய் சொல்றாங்க. கீதா, என்கிட்ட வந்துரு கீதா,
மாதவி, கீதா வந்துருவாமா? நல்லா தூங்குங்க, ரிலாக்ஸ்.
வந்துரு கீதா, அம்மா கிட்ட வந்துரு.
முருகேசன் சார், இது மருத்துவத்தால் குணமாகிற வியாதி இல்லை. மாதவியோட தேவை கீதா. கீதா இறந்துட்டதா யார் சொன்னாலும் அதை மாதவி நம்புறதுக்கு தயாரா இல்லை. அவ மனசுல கீதா உயிரோட இருக்காங்கிறது அழுத்தமா பதிஞ்சிருக்கு. அதை மாற்ற முடியாது. அதனால மாதவி பூர்ணமா குணமாகணும்னா அந்த கீதா இங்க வரணும்.
என்ன டாக்டர் சொல்றீங்க? கீதாவை எப்படி இங்கே உயிரோட கூட்டிட்டு வர முடியும்?
சார், கீதாவை கூட்டிட்டு வர முடியாது சார். ஆனா கீதா மாதிரி இருக்குமே அந்த பொண்ணு பேரு கௌரி, அதை கூட்டிட்டு வரலாமே சார்.
என்ன டாக்டர் சொல்றீங்க? அதான் அவங்கள்ட்ட கேட்டு பார்த்தோம், நடக்கலையே.
இப்படி பொதுவாக பதில் சொன்னா என்னால் ஏற்றுக்க முடியாது சார். மிஸ்டர் முருகேசன், இது ட்ரீட்மெண்ட்னால தீரக்கூடிய வியாதி இல்லை. அன்பால, பாசத்தால, தம் மகளோட இருக்கிற ஆனந்தத்தால தீரக்கூடிய வியாதி. அப்படி குணமாயிட்டு வரும்போது இந்த ட்ரீட்மெண்ட் ஒரு சப்போர்ட்டாக தான் இருக்கும். நமக்கு ஒன்று தேவைன்னா நாம எதையும் இழக்க தயாரா இருக்கணும். உங்க பொண்ணு மாதவி உங்களுக்கு தேவைன்னா நீங்க எதை இழப்பீங்களோ என்ன பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது. அந்த கௌரி இங்க உடனே வந்தாகணும். அப்பதான் உங்க பொண்ணு மாதவி உங்களுக்கு கிடைப்பாங்க. நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன். நான் வர்றேன்.
கீதா இறந்துட்டதா யாரு சொன்னாலும் அதை மாதவி நம்புறதுக்கு தயாரா இல்லை. அவ மனசுல கீதா உயிரோட இருக்காங்கிறது அழுத்தமா பதிஞ்சிருக்கு. அதை மாத்த முடியாது. அதனால மாதவி பூர்ணமா குணமாகணும்னா அந்த கீதா இங்க வரணும்.
நாம அந்த வீட்டுக்கு போய் கௌரி அவங்க அனுப்பலைன்னா? ம், வேண்டாம், போக வேண்டாம். ஒருவேளை கௌரி அவங்க அனுப்பிச்சு வச்சா மாதவி குணமாறத்துக்கு வாய்ப்பு இருக்கே, கேட்டுதான் பார்ப்போமே.
என்னது, லாக்கப்ல இருக்கிற கேடி பீப் பிரியாணி கேக்குறானா? அப்படின்னா அட பாவி, அவன் வாயிலே போடியா. பக்கத்துல உடுப்பி ஹோட்டல்ல இருந்து புளி சாதம் வாங்கி கொடு.
இந்தாங்க காஃபி. ம்,
கனக, இன்னைக்கு நம்ம வீட்டுல என்ன சமையல்?
இன்னைக்கு நான் ஒண்ணுமே சமைக்கலைங்க.
ஐயோ, எனக்கு இப்பவே பசிக்கிற மாதிரி இருக்க.
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை விரதங்க.
ஆஹா, மறந்துட்டேனே, பெருமாளே மன்னிச்சிருப்பா. கனக, வெள்ளிக்கிழமை முழு பட்டினி இருக்கணும்னு பாக்குறேன், அது முடியல. இந்த காஃபியாவது குடிச்சிடுறேனே, பெருமாள் மன்னிச்சிருவாரு. வாங்க வாங்க முருகேசன் சார், வாங்க உட்காருங்க.
வணக்கம் சார். பரவாயில்ல.
உட்காருங்க சார், உட்காருங்க. காஃபி சாப்பிட்றீங்களா?
இல்லை சார், இல்லை சார், அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், இப்போ தான் சாப்பிட்டு வந்தேன்
ஏன் இருக்கட்டும். கனகு சாருக்கு. என்ன சார் டல்லா இருக்கீங்க? என்ன சார், என்ன விஷயம் சொல்லுங்க.
சார். என் மக இப்போ உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கா சார். இத்தனை காலமா என் பேத்தி கீதா இறந்து போன விஷயத்தை மாதவிட்ட சொல்லாம வச்சிருந்தேன். ஆனா அந்த சண்டாளன் கார்த்திக் வந்து போட்டு உடைச்சிட்டான் சார். உங்களை கடவுளா நினைச்சு கையெடுத்து கும்பிடுறேன். என் மக குணமாறுது உங்க கையில தான் இருக்கு. உங்க மக கௌரி மாதவியோட கூட இருந்தா அவ சீக்கிரமா குணமாயிருவா.
தயவு செஞ்சு இந்த உதவியை செய்யுங்க சார், ப்ளீஸ்.
சார், நாங்க எப்படி?
இல்லை சார், முடியாதுன்னு மட்டும் சொல்லிடாதீங்க. ஒரு நட ஆஸ்பத்திரிக்கு வாங்க, என் மகளோட நிலைமையை பாருங்க. அப்புறம் நீங்க என்ன முடிவு பண்ணினாலும் சரி.